ஒன்பது தொகுதிகளை கொண்ட பாஜக வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒன்பது தொகுதிகளை கொண்ட பாஜக வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மக்களவை தேர்தல் தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற இருக்கும் நிலையில் வேட்புமனு தாக்கலானது நேற்று தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில் தற்போது ஒன்பது தொகுதிகளை கொண்ட பாஜக வேட்பாளர் பட்டியல் ஆனது வெளியிடப்பட்டிருக்கிறது. தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடுகிறார். பாஜக வேட்பாளர் பட்டியலானது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒன்பது பேர் கொண்ட அந்த பட்டியலானது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடுகிறார். தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வசந்தி வழங்க கேட்கலாம். வசந்தி வணக்கம். பாஜக ஒன்பது பேர் கொண்ட அந்த வேட்பாளர் பட்டியலை தற்போது வெளியிட்டிருக்கிறது. தென் சென்னையில் குறிப்பாக தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடுகிறார். இது தொடர்பான முழுமையான விவரங்கள் வசந்தி.
பிரகாஷ், ஏற்கனவே பாஜக தரப்பிலிருந்து இரண்டு கட்ட வேட்பாளர் பட்டியலான வெளியிட்டது. இருநூத்தி அறுபத்தி ரெண்டு வேட்பாளர் கொண்ட தொகுதிகளை வந்து பாஜக வெளியிட்டிருந்தது. தற்போது மூன்றாம் கட்ட வேட்பாளர் பட்டியலாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை குறித்து அது ஒன்பது தொகுதிகளுக்கு மட்டுமான வேட்பாளரை மட்டும் அறிவிக்கிறது. ஏற்கனவே தமிழ் தமிழ்நாடுடைய பாஜகவுடைய தலைவராக கூடிய அண்ணாமலை இருபது தொகுதிகளில் பாஜக போட்டியிடும் என தெரிவித்த நிலையில் தற்போது அந்த இருபது ஒன்பது பேருக்கான வேட்பாளர் தொகுதியானது தற்போது வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக துணைநிலை ஆளுநராக புதுச்சேரி மற்றும் தெலுங்கானாவின் ஆளுநராக இருக்கக்கூடிய இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் தென் சென்னையில் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மத்திய சென்னையில் மனோஜ் பி செல்வம் போட்டியிடுவதாகவும், அதே போல வேலூரில் சண்முகம் சண்முகம் வந்து போட்டியிடுவதாகவும், கிருஷ்ணகிரியில் வந்து நகைதான் போட்டியிடுவதாகவும், அதே போல நீலகிரியில் ஏற்கனவே தற்போது மாநிலங்களவை உறுப்பினராக கூடிய எல்முருகன் போட்டியிடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் இன்னொரு கோயம்புத்தூரில் தற்போது அண்ணாமலை போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே பாஜகவோடு மாநில தலைவர் கூட அண்ணாமலை எம்பி தொகுதியில் வந்து போட்டியிடுவாங்க அப்படின்ற தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது கோயம்புத்தூரில் அண்ணாமலை போட்டியிடுவதாக அறிவிக்க தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதோட முக்கிய விஷயங்களாக பார்க்கப்படுது. அதே போல தூத்துக்குடியில நயினார் நாகேந்திரன், அதே போல கன்னியாகுமரி மீண்டும் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதா பார்க்கப்படுது. இதுவே இது வந்து பாஜகவுடைய ஒரு ஸ்டார் கேண்டிடேட் லிஸ்டாக பார்க்கப்படுகிறது. இன்னும் பதினோரு தொகுதி கொண்ட வேட்பாளர் பட்டியலானது இன்னும் விரைவில் வெளியாக இருக்கிறது. ஏற்கனவே சென்னையிலிருந்து டெல்லிக்கு தமிழ்நாடு பாஜக மாநில தலைவராக கூடிய அண்ணாமலை, அதே போல வானதி சீனிவாசன் உள்ளிட்ட தலைவர்கள் டெல்லிக்கு வந்திருக்கிறார்கள். இன்னும் மீதம் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் குறித்தான விவரங்களையும் அவங்க யாரு வந்து போட்டியிடுவாங்களா கொண்ட பட்டியல்களை வந்து யார் யாருக்கின்ற ஆலோசனை வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில தற்போது இந்த ஒன்பது வேட்பாளர் கொண்ட பட்டியல் வெளியிட்டிருப்பது பாஜக தலைமையிலிருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வசந்தி. ஒன்பது தொகுதிகளை கொண்ட பாஜக வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது தொடர்பான மேலதிக விவரங்களோடு எமது நிர்வாக ஆசிரியர் தியாகச்சமல் இணைப்பில் இணைந்திருக்கிறார். தியாகச்சமல், வணக்கம். ஒன்பது தொகுதிகளை கொண்ட வேட்பாளர் பட்டியலை பாஜக வெளியிட்டிருக்கிறது. இதில் குறிப்பாக தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜனும் கோவையில் அண்ணாமலை உள்ளிட்ட முக்கியமானவர்கள் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். விவரங்கள்.
நாம் நியூஸ் செவன் தமிழ்ல தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை நாம் பாஜக வேட்பாளர் பட்டியலை பொறுத்தவரை பதிவு செய்திருந்தோம். இந்த காலை கூட பதிவு செய்திருந்தோம். பாஜகவை பொறுத்தவரை களத்தில் உத்தேசமாக பேசப்பட்ட பெயர்கள் எதுவும் பெரிதளவு இருக்காது. நட்சத்திர வேட்பாளர்கள் கொண்ட ஒரு பட்டியலும் யாரும் எதிர்பார்க்காத பெயர்களை கொண்ட ஒரு பட்டியலும் இருக்கும் என்று நாம் சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் அகில இந்திய அளவில் மூன்றாம் கட்ட வேட்பாளர் பட்டியலாகவும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலாகவும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் பட்டியல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் நீங்கள் குறிப்பிட்டது போன்று தமிழிசை சவுந்தரராஜன் சமீபத்தில் இரண்டு மாநில ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மீண்டும் நேற்றைய தினம் பாஜகவில் இணைந்த அவருக்கு தென் சென்னை தொகுதி வழங்கப்பட்டிருக்கிறது. மத்திய சென்னை பொறுத்தவரை வினோஜ் பி செல்வம் இந்த கட்சியினுடைய மாநில செயலாளர். வேலூரை பொறுத்தவரை திரு ஏ சி சண்முகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, புதிய நீதி கட்சியைச் சேர்ந்தவர், அவர் தாமரை சின்னத்தில் தான் போட்டியிடுகிறார். கிருஷ்ணகிரியை பொறுத்தவரை நரசிம்மன், ஊட்டியில் எல் முருகன் மத்திய அமைச்சர், தற்போது மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்றிருக்கிறார். ஏற்கனவே அவர் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுக்கப்பட்ட போது கூட அவர் மீண்டும் ஊட்டிக்கு வரமாட்டார் என சொல்லப்பட்டது. ஆனால் அவர் மீண்டும் ஊட்டியில் களம் காண்கிறார் என்கிற தகவல் இதன் மூலமாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. கோயம்புத்தூரை பொறுத்தவரை அண்ணாமலைக்கும், பெரம்பலூரை பொறுத்தவரை இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் பாரிவேந்தருக்கும், தூத்துக்குடியை பொறுத்தவரை நயினார் நாகேந்திரனுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. இதில் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று என்னவென்றால் திருநெல்வேலியில் தான் நயினார் நாகேந்திரனுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தூத்துக்குடியில் கனிமொழிக்கு எதிராக நயினார் நாகேந்திரன் களம் காண இருக்கிறார் என்பது மிக முக்கியமான ஒரு மாற்றம். கன்னியாகுமரி பொறுத்தவரை ஏற்கனவே முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தான் நாங்கள் தொடர்ச்சியாக போட்டிருக்கிறோம், அவருக்கே மீண்டும் வாய்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அண்ணாமலையை பொறுத்தவரை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி இல்லை, தமிழக சட்டமன்ற தேர்தல் தான் முழு கவனம் என்று அவர் சொல்லி வந்த நிலையில் ஒரு முக்கியமான மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அதே போன்று ஆளுநராக சென்ற தமிழிசை சவுந்தரராஜன் மீண்டும் வந்து எம்பி தேர்தல் போட்டியிடுவாரா என்கிற கேள்வி இருந்தது, அவரும் வந்திருக்கிறார். மத்திய அமைச்சர் எல் முருகன் மாநிலங்களவைக்கு மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சூழ்நிலையில் அவர் மக்களவைக்கு வருவாரா போட்டியிடுவாரா என்ற கேள்வி எழுந்தது. ஆனால் அதுவும் தற்போது நகர்ந்திருக்கிறது. மற்றபடி வினோஜ் பி செல்வமோ நரசிம்மனோ இவர்கள் எல்லாமே வந்து புதுமுக வேட்பாளர்கள் தான். வினோஜ் பி செல்வத்தை பொறுத்தவரை அவர் ஏற்கனவே கடந்த தேர்தலில் இப்போது இருக்கக்கூடிய அமைச்சர் சேகர்பாபு எதிர்த்து துறைமுகம் தொகுதியில் போட்டியிட்டிருந்தவர். பாரிவேந்தரை பொறுத்தவரை அவர் ஏற்கனவே கடந்த முறையும் போட்டியிட்டு பெரம்பலூர் தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார். இப்படி ஒரு சூழ்நிலையில் தான் இந்த பட்டியல் என்பது வந்திருக்கிறதை நம்மால் பார்க்க வேண்டும். மேலும் இந்த பாஜக பாரதிய ஜனதா கட்சி பட்டியலை பொறுத்தவரை இது நட்சத்திர அந்தஸ்து கொண்ட ஒரு பட்டியல் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். புதுமுகங்களுக்கு பெரிய அளவு வாய்ப்பு இல்லாமல் நன்கு பரிச்சயமான முகங்களுக்கு தான் மீண்டும் ஒரு முறை வாய்ப்புகளை அவர் வழங்கியிருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த களம் என்பது நமக்கு நிரூபிக்கிறது. பல தருணங்களில் நாம் பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளர் பட்டியல் குறித்த யூக செய்திகளை வெளியிடும் போதெல்லாம் நட்சத்திர வேட்பாளர்கள் மற்றும் யாரும் எதிர்பார்க்காத பெயர்கள் இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். அந்த அளவில் தற்போது வந்திருக்கிறது. இன்றைய தினம் ஒன்பது வேட்பாளர்களுக்கான பெயர் வந்திருக்கிறது. மொத்தமாக இருபது தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடும் என்று அண்ணாமலை ஏற்கனவே தெரிவித்திருந்தார். மீதம் இருக்கிற பட்டியல் நாளை அல்லது நாளை மறுதினம் வரும். நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலை வைத்து பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமைக்குள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த முழுமையான வேட்பாளர் பட்டியல் வெளியாகி திங்கட்கிழமை முதல் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கலை தொடங்குவார்கள் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். இன்று மதியம்தான் மீதம் இருக்கக்கூடிய, அதாவது இந்த நட்சத்திர வேட்பாளர்கள் பட்டியல் இல்லாத மீதம் இருக்கக்கூடிய பட்டியலோடு மாநில தலைவர் அண்ணாமலை, முன் மத்திய அமைச்சர் எல்முருகன் ஆகியோர் டெல்லிக்கு பயணமாக இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் தலைமையிடம் ஆலோசனை நடத்திய பிறகு வரும் ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து அவர்கள் போட்டியிடக்கூடிய அகில இந்திய அளவிலான அனைத்து வேட்பாளர் பட்டியலும் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தியாகச்சம்மல். ஒன்பது தொகுதிகளை கொண்ட பாஜக வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். குறிப்பாக தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜனும், மத்திய சென்னையில் மனோஜ் பி செல்வமும், கோவையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும், நீலகிரியில் எல் முருகனும் போட்டியிடுகின்றனர். முதல்கட்ட பாஜக வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜனும் கோவையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் போட்டியிடுகின்றனர். மத்திய சென்னையில் மனோஜ் பி செல்வமும் நீலகிரியில் எல் முருகனும் போட்டியிடுகின்றனர். தூத்துக்குடியில் நயினார் நாகேந்திரன் போட்டியிடுகிறார். கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிடுகிறார். வேலூரில் ஏ சி சண்முகம் போட்டியிடுகிறார். பாஜகவின் முதல்கட்ட வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜனும், கோவையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும், நீலகிரியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகனும் போட்டியிடுகின்றனர். இதையடுத்து மத்திய சென்னையில் மனோஜ் பி செல்வமும், மேலும் இது தொடர்பான மேலதிக விவரங்களோடு எமது செய்தியாளர் மாரியப்பன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். மாரியப்பன் வணக்கம். பாஜகவின் முதற்கட்ட அந்த ஒன்பது வேட்பாளர்கள் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒரு நட்சத்திர வேட்பாளர் பட்டியலாகவே பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்கள்.
பிரகாஷ், நீங்க சொல்ற மாதிரி இது உண்மையிலே இது நட்சத்திர வேட்பாளர் பட்டியல் தான் சொல்லணும். அதாவது நீங்க அதாவது இன்னைக்கு வந்து இருபது தொகுதிகளில வந்து பாஜக வந்து நேரடி நேரடியாக போட்டியிடுகிறது என்று பிற்பகலில் தான் அண்ணாமலை அவர் அறிவித்திருந்தார். இந்நிலையில் வந்து அவர் இன்று மாலை வந்து டெல்லிக்கு புறப்பட்டு சென்றிருந்தார். இந்த நிலையில் தான் நம்மளோட வேட்பாளர் பட்டியல் வெளியிட வெளி வெளியாகி இருக்கிறது பிரகாஷ். அதுல முக்கியமாக பாத்தீங்கன்னா இதுல வந்து நீங்க வந்து அண்ணாமலை வந்து போட்டியிட போவதில்லை என்று அடிக்கடி கூறியிருந்தார். அதாவது நாங்கள் பிரச்சாரத்துக்கு எங்களை பயன்படுத்த வேண்டும் என்று கூறியிருந்தார். ஆனால் இந்த நிலையில் திடீரென ஒரு மாற்றமாக அவர் கோவையில் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது ஒன்று. இரண்டாவது பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் வந்து அவரோட சொந்த ஊர் வந்து நெல்லை. அவர் இப்போது சட்டமன்ற உறுப்பினராகவும் அந்த மாவட்டத்தில் இருக்கிறார். அவருக்கு வந்து இந்த தூத்துக்குடி தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதே போல் வந்து மக்களை அதாவது மாநிலங்கள் பதவிக்கு தற்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சராக இருக்கிற எல் முருகன் போட்டியிட மாட்டார் என்று நினைத்தார்கள். அவருக்கு திருப்பி நீலகிரி தனி தொகுதியை கூட்டியிருக்கிறார். அங்கே ஏற்கனவே ஆர் ராசா வந்து போட்டியிடுகிறார். இதனால் அது அங்க கடுமையான போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போல் பாத்தீங்கன்னா மத்திய சென்னையில வினோஜ் பாஜி செல்வம் அவர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாரிவேந்தர், அதாவது பெரம்பலூர் தொகுதியில் ஏற்கனவே போன தடவை உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிருந்தார். இந்த தடவை தாமர சின்னத்தில் அவர் போட்டியிடுகிறார். அதே மாதிரி ஏசி சண்முகம், புதிய நீதி கட்சியை சேர்ந்த ஏசி சண்முகம், அவர் வந்து அவருக்கு போன தடவை போல விளக்க அதாவது போன தடவை வந்து இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். இந்த தடவை வந்து அவர் தாமர சின்னத்தில் வந்து அவர் போட்டியிடுகிறார். இதே போல பாத்தீங்கன்னா அதாவது கிருஷ்ணகிரி தொகுதியில் நரசிம்மன் என்பவர் போட்டியிட்டார். இதுல முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலில் ஒன்பது பேர்ல பாத்தீங்கன்னா எட்டு பேருமே நட்சத்திர வேட்பாளர்கள் என்றுதான் சொல்லணும். அதாவது பாம பாஜகவோட முக்கியமான நோக்கமே என்னன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற போட்டி பாஜக வேட்பாளர்களை போய் நீ இன்னும் வர வேண்டியது வந்து அவங்க இது வந்து அதாவது நம்ம நீங்க பிஜேபியை பாத்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி நாலு, அதாவது பாமக பாஜகவோட நேரடியா நான்கு பேர், அதாவது மாற்றுக் கட்சியை சேர்ந்த நான்கு பேர் தாமர சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள். அதுல பாத்தீங்கன்னா ஏசி சண்முகமும் பாரிவேந்தரும் வராரு. அப்ப அது போக இந்த ரெண்டு பேருக்கு மட்டும் அதாவது யாருன்னா வந்து இங்க பாத்தீங்கன்னா ஜான் பாண்டியனும் அதாவது தேவநாதன், இவங்க ரெண்டு பேருக்கு இந்த என்ன தொகுதிங்கிறது முடிவு செய்யணும். மற்றபடி ஏழு தொகுதி ஏழு பேர் வந்து பாஜகவுக்கு நேரடியாக போட்டியிடுறாங்க. அவங்களோட பாஜக கட்சியை சேர்ந்தவங்க. இந்த ஏழு பேருமே முக்கிய வேட்பாளர்கள் என்று அறி என்றுதான் நம்ம கருத வேண்டும். பாத்தீங்கன்னா முன்னாள் அதாவது இதுல முக்கியமாக பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஆளுநர் பதவியை வந்து ராஜினாமா செய்துவிட்டு தமிழ் தமிழிசை வந்து நேற்று முன்தினம் தான் பாஜகவில் வந்து இணைந்தார். அவருக்கு வந்து தென் சென்னை ஒதுக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழ்நாட்டில் வந்து இப்ப அறிவிக்கப்பட்டுள்ள ஒன்பது வேட்பாளர்கள் பாத்தீங்கன்னா முக்கியமான வேட்பாளர்களாக தான் நாம பார்க்கணும் பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மாரியப்பன்.
தற்போது நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜகவின் முதல் கட்ட ஒரு ஒன்பது வேட்பாளர்கள் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது வந்து ஒரு நட்சத்திர வேட்பாளர்கள் பட்டியலாகவே பார்க்கப்படுது. அண்ணாமலை இதில் போட்டியிடுகிறார், அது ஒரு ஷாக்கிங்கா நம்மளுக்கு இருந்தா கூட திருநெல்வேலியில ரொம்ப செல்வாக்கு மிகுந்தவர் வந்து சொன்னா நம்ம நயினார் நாகேந்திரன் சொல்லலாம். அவருக்கு வந்து தூத்துக்குடி தொகுதியை வந்து ஒதுக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி இருக்கும் உங்களுடைய பார்வை சார்?
இந்த முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல்ல நேரடியா இங்கு வெற்றி பெற்று பலமாக இருக்கக்கூடிய திமுக அணிக்கு அடுத்த நிலைமையில இருந்து திமுகவுக்கு போட்டி கொடுக்க தகுதி வாய்ந்த வேட்பாளர்கள் தகுதியான தொகுதிகளை தான் அவங்க தேர்ந்தெடுத்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பா மாநில தலைவர் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல போட்டியிடுவதன் மூலமாக கோயம்புத்தூரின் போட்டியை திமுக வர்சஸ் பாஜக என்ற ஒரு சூழ்நிலையை, ஒரு நரேட்டிவை பாஜக செட் பண்ண முயற்சி செய்கிறார்கள். அடுத்தபடியாக ராஜ்யசபா உறுப்பினரும் மற்றும் அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த சேர்ந்தவரும் மத்திய அமைச்சருமான முருகனை நீலகிரியில் நிறுத்துவதன் மூலமாக நீலகிரியில் போட்டி ஆராசாவுக்கும் முருகனுக்கும் என்ற அடிப்படையில் ஒரு கடுமையான போட்டியை உருவாக்க நினைப்பது பாஜகவின் வேட்பாளர் தேர்வில் தெரிகிறது. இதுபோல் தென் சென்னையில் கவர்னராக இருந்த தமிழிசை கவர்னர் பதவியை ரிசைன் பண்ணி பேபி ராணி இந்திரா அவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் போட்டியிட்ட போட்டியிட்டது போல் தென் சென்னை என்ற ஒரு நட்சத்திர தொகுதியை ஒரு எலைட் அண்ட் இன்டலெக்சுவல்ஸ் அதிகம் உள்ள தொகுதி என்று கருதப்படக்கூடிய தொகுதியில் தமிழிசையை நிறுத்தி இருப்பதும், பாஜகவுக்கு அடிப்படை பலமுள்ள தொகுதியை நிறுத்தி இருப்பதும், அங்கும் போட்டி வந்து தமிழிசை தங்கப்பாண்டியனுக்கும் தமிழிசைக்கும் என்ற ஒரு நரேட்டிவை பாஜக செட் பண்ண முயற்சி செய்கிறார்கள். ஏ சி சண்முகம் பலமான வேட்பாளர், அது பலமுறை தன் பலத்தை நிரூபித்தவர். பாரிவேந்தர் வெற்றி பெற்றவர். இப்படி அவர்கள் அறிவித்திருக்கும் வேட்பாளர்கள் குறிப்பா பொன் ராதாகிருஷ்ணன் குமரி மாவட்டத்தில் அதிமுகவின் இந்து வாக்குகளை கவரும் சக்தி படைத்தவர், பாஜகவுக்கு அந்த சக்தி உண்டு. அந்த அங்கு பொன் ராதாகிருஷ்ணன் நிறுத்தப்பட்டிருக்கிறார். இந்த வகையில் இவர்கள் நிறுத்திய தொகுதிகள் அனைத்திலும் பாஜக பாஜக அணிக்கும் திமுக அணிக்கும் போட்டி என்ற ஒரு கருத்துருவாக்கத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும் வகையில் அவர்கள் பலமான வேட்பாளர்களை நிறுத்தி இருக்கிறார்கள். முருகன் அவர்கள் இங்கு நிறுத்தப்பட்டிருப்பதற்கு காரணம் அவர் ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கிறார். அவர் நீலகிரியில் நின்றால்தான் பாஜக இங்கு கடுமையான போட்டியை கொடுக்கிறது. வாக்கு சதவீதத்தை பெரிய அளவு தமிழகத்தில் உருவாக்கி பாஜக இங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் ஒரு பெரிய பிளேயராக இருக்கும் என்பதை உறுதிப்படுத்த முடியும் என்ற அடிப்படையில் அவர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். அண்ணாமலை நிற்பாரா மாட்டாரா என்ற ஒரு சூழ்நிலையில் இந்த தலைமை அண்ணாமலையை நிற்க சொல்வதில் நோக்கமும் அவரும் ஒரு பலமான வேட்பாளராக நின்று இந்த வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க வேண்டும். அது அடிப்படை மினிமம் கேரண்டி. அதை தாண்டி வெற்றி வாய்ப்பை நோக்கி தான் எல்லா கட்சியும் நகர்வார்கள். வெற்றி வாய்ப்பு தான் டார்கெட் என்றாலும் கூட வாக்கு சதவீதத்தில் ஒரு பெரிய கட்சியாக பாஜக தமிழகத்தில் இங்கு நிறுவப்பட வேண்டும் என்ற நோக்கமும் பாஜக டெல்லி தலைமைக்கு தெளிவாக தெரிகிறது. நயினார் நாகேந்திரன் ஒரு பலமான வேட்பாளர். அவர் திருநெல்வேலியில் தன்னுடைய பணிகளை செய்தார். தூத்துக்குடிக்கு அவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் சம் தவறுகள் ஏதோ கிளரிக்கல் மிஸ்டேக் ஏதோ சம்திங் இருக்கலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. ஒருவேளை அது திருநெல்வேலி என்பதற்கு பதிலாகத்தான் தூத்துக்குடி என்று வந்துவிட்டதோ என்று கருதுகிறேன். அதை மட்டும் இன்னும் மாற்றங்கள் ஏதாவது இருக்கிறா என்பதை பார்க்க வேண்டும் என்று கருதுகிறேன். மற்றபடி பலமான ஸ்ட்ராங் வேட்பாளர்களை போட்டு களத்தில் திமுக அணிக்கு போட்டி நாங்கள் தான் என்ற கருத்து பாஜக உருவாக்க நினைக்கிறார்கள் என்பதே நூற்றுக்கு நூறு உண்மை.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார். ஒன்பது தொகுதிகளை கொண்ட பாஜக வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜனும், மத்திய சென்னையில் மனோஜ் பி செல்வமும், கோவையில் அண்ணாமலையும், நீலகிரியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகனும், தூத்துக்குடியில் நயினார் நாகேந்திரனும், கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணனும், வேலூரில் ஏ சி சண்முகமும், கிருஷ்ணகிரியில் நரசிம்மனும், பெரம்பலூரில் பாரிவேந்தரும் போட்டியிடுகின்றனர். இதில் தூத்துக்குடியில் திமுகவை நேருக்கு நேர் எதிர்த்து நயினார் நாகேந்திரன் போட்டியிடுகிறார். தூத்துக்குடியில் திமுக சார்பாக கனிமொழி எம்பியும், அதிமுக சார்பாக சிவசாமி வேலுமணியும், பாஜக தரப்பிலிருந்து நயினார் நாகேந்திரனும் போட்டியிடுகின்றனர். இன்னும் நாம் தமிழர் சார்பாக வேட்பாளர் அறிவிக்கப்படவில்லை. வரும் இருபத்து நான்காம் தேதி அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவிக்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து தற்போது தூத்துக்குடியில் கனிமொழி எம்பி திமுக சார்பாகவும், அதிமுக சார்பாக சிவசாமி வேலுமணியும், பாஜக சார்பாக நயினார் நாகேந்திரனும் நேரடியாக போட்டியிடுகின்றனர். ஒன்பது பேர் கொண் ஒன்பது தொகுதிகளை கொண்ட பாஜக வேட்பாளர்கள் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதையடுத்து தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜனும், மத்திய சென்னையில் மனோஜ் பி செல்வமும், கோவையில் அண்ணாமலையும், நீலகிரியில் எல் முருகனும், தூத்துக்குடியில் நயினார் நாகேந்திரனும், கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணனும், வேலூரில் ஏ சி சண்முகமும், கிருஷ்ணகிரியில் நரசிம்மனும், பெரம்பலூரில் பாரிவேந்தரும் போட்டியிடுகின்றனர். இதையடுத்து தூத்துக்குடியில் திமுக சார்பாக கனிமொழி எம்பியும், அதிமுக சார்பாக சிவசாமி வேலுமணியும், பாஜக சார்பாக நயினார் நாகேந்திரனும் நேரடியாக போட்டியிடுகின்றனர். மக்களவை தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக நடைபெற இருக்கும் நிலையில் வேட்புமனு தாக்கலானது நேற்று தொடங்கி நடைபெற்றிருக்கிறது. இதையடுத்து தற்போது பாஜக ஒன்பது வேட்பாளர்களை தற்போது ஒன்பது தொகுதிகளை கொண்ட வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது.
தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜனும், மத்திய சென்னையில் வினோஜ் பி செல்வமும், வேலூரில் ஏ சி சண்முகமும், கிருஷ்ணகிரியில் நரசிம்மனும், நீலகிரியில் எல் முருகனும், கோவையில் அண்ணாமலையும், பெரம்பலூரில் பாரிவேந்தரும், தூத்துக்குடியில் நயினார் நாகேந்திரனும், கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணனும் போட்டியிடுகின்றனர். ஒன்பது தொகுதிகளை கொண்ட பாஜக வேட்பாளர்கள் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதை தற்போது பார்த்து வருகிறோம். இதில் தென் சென்னையில் பாஜக சார்பாக தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடுகிறார். கோவையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுகிறார். நீலகிரியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் போட்டியிடுகிறார். ஒன்பது தொகுதிகளை கொண்ட பாஜக வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதையடுத்து தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜனும், கோவையில் அண்ணாமலையும், நீலகிரியில் எல் முருகனும், தூத்துக்குடியில் நயினார் நாகேந்திரனும் போட்டியிடுகின்றனர். மக்களவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கும் நிலையில் தற்போது ஒன்பது தொகுதிகளை கொண்ட பாஜக வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதையடுத்து தூத்துக்குடியில் திமுக சார்பாக கனிமொழி எம்பியும், அதிமுக சார்பாக சிவசாமி வேலுமணியும், பாஜக சார்பாக நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவும் போட்டியிடுகின்றனர். நாம் தமிழர் சார்பாக இன்னும் வேட்பாளர் அறிவிக்கப்படவில்லை. வரும் இருபத்தி நான்காம் தேதி அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவிக்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வரும் இருபத்தி நான்காம் தேதி சென்னையில் அந்த கட்சியின் வேட்பாளர்கள் பட்டியலை ஒரே கட்டமாக அவர் வெளியிட்டு இருக்கிறார். தற்போது தூத்துக்குடியில் திமுக சார்பாக கனிமொழி எம்பியும், அதிமுக சார்பாக சிவசாமி வேலுமணியும், பாஜக சார்பாக நயினார் நாகேந்திரனும் போட்டியிடுகின்றனர். மக்களவை தேர்தல், அதாவது நாட்டின் பதினெட்டாவது மக்களவை தேர்தலானது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக நடைபெற இருக்கிறது. இதையடுத்து ஒன்பது தொகுதிகளை கொண்ட பாஜக வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதை திரையில் நாம் பார்த்து வருகிறோம். தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜனும், மத்திய சென்னையில் வினோஜ் பி செல்வமும், வேலூரில் ஏ சி சண்முகமும், கிருஷ்ணகிரியில் நரசிம்மனும், நீலகிரியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகனும், கோவையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும், பெரம்பலூரில் பாரிவேந்தரும், தூத்துக்குடியில் நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவும், கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணனும் போட்டியிடுகின்றனர். முதல் கட்டமாக ஒன்பது தொகுதிகளை கொண்ட பாஜக வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடுகிறார். கோவையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுகிறார். நீலகிரியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் போட்டியிடுகிறார். தூத்துக்குடியில் எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் போட்டியிடுகிறார்.
நாட்டின் பதினெட்டாவது மக்களவை தேர்தலானது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக நடைபெற இருக்கும் நிலையில் வேட்புமனு தாக்கலானது நேற்று தொடங்கி வரும் இருபத்தி ஏழாம் தேதி முடிவடைகிறது. இந்த நிலையில் ஒன்பது தொகுதிகளை கொண்ட பாஜக வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தூத்துக்குடி தொகுதியில் திமுக சார்பாக கனிமொழி எம்பியும், அதிமுக சார்பாக சிவசாமி வேலுமணியும், பாஜக சார்பாக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரனும் போட்டியிடுகின்றனர். முதல் கட்டமாக ஒன்பது தொகுதிகளை கொண்ட பாஜக வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜனும், மத்திய சென்னையில் மனோஜ் பி செல்வமும், கோவையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் போட்டியிடுகின்றனர். கோவையில் திமுக சார்பாக கணபதி ராஜ்குமாரும், அதிமுக சார்பாக ராமச்சந்திரனும், பாஜக சார்பாக அண்ணாமலையும் போட்டியிடுகின்றனர். மத்திய சென்னையில் வினோஜ் பி செல்வமும், வேலூரில் ஏ சி சண்முகமும், பெரம்பலூரில் பாரிவேந்தரும், கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணனும் போட்டியிடுகின்றனர். முதல் கட்டமாக ஒன்பது தொகுதிகளை கொண்ட பாஜக வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜனும், கோவையில் அண்ணாமலையும், நீலகிரியில் எல் முருகனும், தூத்துக்குடியில் நயினார் நாகேந்திரனும் போட்டியிடுகின்றனர். தூத்துக்குடியில் திமுக சார்பாக கனிமொழி எம்பியும், அதிமுக சார்பாக சிவசாமி வேலுமணியும், பாஜக சார்பாக நயினார் நாகேந்திரனும் போட்டியிடுகின்றனர். ஒன்பது தொகுதிகளை கொண்ட பாஜக வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் ஒன்பதற்கு ஏழு தொகுதிகளில் நேரடியாக பி பாஜக திமுகவுடன் போட்டியிடுகின்றது. கிருஷ்ணகிரியில் நரசிம்மன் போட்டியிடுகிறார். தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜனும், மத்திய சென்னையில் மனோஜ் பி செல்வமும், கோவையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும், நீலகிரியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகனும், தூத்துக்குடியில் எம்எல்ஏ நயினார் நாகேந்திரனும், கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணனும், வேலூரில் ஏ சி சண்முகமும், கிருஷ்ணகிரியில் நரசிம்மனும், பெரம்பலூரில் பாரிவேந்தரும் போட்டியிடுகின்றனர். கோவையை பொறுத்தவரை திமுக சார்பாக கணபதி ராஜ்குமாரும், அதிமுக சார்பாக ராமச்சந்திரனும், பாஜக சார்பாக கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையும் நேரடியாக போட்டியிடுகின்றனர். ஒன்பது தொகுதிகளை கொண்ட பாஜக வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி தொகுதியில் திமுக சார்பாக கனிமொழி எம்பியும், அதிமுக சார்பாக சிவசாமி வேலுமணியும், பாஜக சார்பாக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரனும் போட்டியிடுகின்றனர்.
கோவையை பொறுத்தவரை அந்த தொகுதியில் திமுக சார்பாக கணபதி ராஜ்குமாரும் அதிமுக சார்பாக ராமச்சந்திரனும் பாஜக சார்பாக அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையும் போட்டியிடுகின்றனர். முதற்கட்டமாக ஒன்பது தொகுதிகளை கொண்ட வேட்பாளர் பட்டியலை பாஜக வெளியிட்டிருக்கிறது. இதில் ஏழு தொகுதிகளில் பாஜக நேரடியாக திமுகவுடன் களம் காண்கிற இருக்கிறது. கோவையை பொறுத்தவரை அந்த தொகுதியில் திமுக சார்பாக கணபதி ராஜ்குமாரும் அதிமுக சார்பாக ராமச்சந்திரனும் பாஜக சார்பாக அண்ணாமலையும் போட்டியிடுகின்றனர். தென்சென்னை பொறுத்தவரை அந்த தொகுதியில் திமுக சார்பாக எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியனும் அதிமுக சார்பாக ஜெயவர்தனும் பாஜக சார்பாக தமிழிசை சவுந்தரராஜனும் போட்டியிடுகின்றனர். மக்களவைத் தேர்தல் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக நடைபெற இருக்கும் நிலையில் தற்போது ஒன்பது தொகுதிகளை கொண்ட வேட்பாளர் பட்டியலை பாஜக வெளியிட்டிருக்கிறது. அதை பார்த்து வருகிறோம். குறிப்பாக தற்போது தென்சென்னை தொகுதியில் திமுக சார்பாக தமிழச்சி தங்கப்பாண்டியனும் அதிமுக சார்பாக ஜெயவர்தனும் பாஜக சார்பாக தமிழிசை சவுந்தரராஜனும் போட்டியிடுகின்றனர். தென்சென்னை தொகுதியில் திமுக சார்பாக தமிழச்சி தங்கப்பாண்டியனும் அதிமுக சார்பாக ஜெயவர்தனும் பாஜக சார்பாக தமிழிசை சவுந்தரராஜனும் போட்டியிடுகின்றனர். ஒன்பது தொகுதிகளை கொண்ட முதல்கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை பாஜக வெளியிட்டிருக்கிறது. அதை திரையில் பார்த்து வருகிறோம். தென் சென்னையில் குறிப்பாக தமிழிசை சவுந்தரராஜனும், மத்திய சென்னையில் வினோஜ் பி செல்வமும், வேலூரில் ஏ சி சண்முகமும், கிருஷ்ணகிரியில் நரசிம்மனும், நீலகிரியில் எல் முருகனும், கோவையில் அண்ணாமலையும், பெரம்பலூரில் பாரிவேந்தரும், தூத்துக்குடியில் நயினார் நாகேந்திரனும், கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணனும் போட்டியிடுகின்றனர். தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜனும், கோவையில் அண்ணாமலையும், நீலகிரியில் எல் முருகனும், தூத்துக்குடியில் நயினார் நாகேந்திரனும் போட்டியிடுகின்றனர். மத்திய சென்னையில் வினோஜ் பி செல்வமும், வேலூரில் ஏ சி சண்முகமும், பெரம்பலூரில் பாரிவேந்தரும், கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணனும் போட்டியிடுகின்றனர்.
கிருஷ்ணகிரியில் நரசிம்மன் போட்டியிடுகிறார். ஒன்பது தொகுதிகளை கொண்ட பாஜக வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. நீலகிரி தொகுதியை பொறுத்தவரை திமுக சார்பாக ஆ ராசாவும் அதிமுக சார்பாக லோகேஷும் பாஜக சார்பாக எல் முருகனும் போட்டியிடுகின்றனர். நீலகிரி தொகுதியை பொறுத்தவரை திமுக சார்பாக ஆ ராசா எம்பியும் அதிமுக சார்பாக லோகேஷும் பாஜக சார்பாக மத்திய இணையமைச்சர் எல் முருகனும் போட்டியிடுகின்றனர். நீலகிரி தொகுதியில் திமுக சார்பாக ஆ ராசாவும் அதிமுக சார்பாக லோகேஷும் பாஜக சார்பாக மத்திய இணையமைச்சர் எல் முருகனும் போட்டியிடுகின்றனர். ஒன்பது தொகுதிகளை கொண்ட பாஜக வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தற்போது நீலகிரி தொகுதியில் திமுக சார்பாக எம்பி ஆர் ராசாவும் அதிமுக சார்பாக லோகேஷும் பாஜக சார்பாக மத்திய இணையமைச்சர் எல் முருகனும் போட்டியிடுகின்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தன.